திருமலை திருப்பதி தேவஸ்தான ஆலோசனைக் குழு மற்றும் ரோட்டரி கிளப் ஏற்பாட்டில் சென்னையில் இருந்து சிறப்பு ரயில் மூலம் திருப்பதிக்கு 1008 மாற்றுத்திறன் சிறப்பு குழந்தைகள் ஆன்மீக பயணம் மேற்கொண்டனர். இதற்கான வழியனுப்பு விழா சென்னை சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில் நடந்தது. அறநிலைய அமைச்சர் சேகர் பாபு கொடியசைத்து துவக்கி வைத்தார்.
To a wonderful project today of District 3233 by the Governor Mahavir Bothra and all the district officials and District Governor-elect Devendra, all are here, assembled here to take 1,800 special children to Balaji Darshan, specially meant for all these children to go there, have a darshan, come back here safely. The Rotary International and the Rotary District have arranged all the safety measures, all the arrangements has been done so meticulously. I congratulate the district and the district officials for this wonderful project, humanitarian project, which believes in our diversity, equity and inclusion. Thank you, district. God bless District 3233.
வழியனுப்பு விழா நிகழ்ச்சியில் தமிழ்நாடு புதுச்சேரி திருப்பதி தேவஸ்தான ஆலோசனைக் குழு தலைவர் சேகர் ரெட்டி, ரோட்டரி சங்க நிர்வாகிகள் மற்றும் தன்னார்வலர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இந்த நிகழ்ச்சி பாலாஜி தர்ஷன் ஃபார் 1800 ஸ்பெஷல் சில்ட்ரன்ஸ்க்காக எங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் மகாவீர் போத்ரா அவர்கள் தலைமையில் பங்கஜுடைய சேர்மனில் 1800 பேர் special train for special childrens. Rotary இன்றி இது சாத்தியமாகாது. ரோட்டரினால் சேவை செய்கின்றவர்கள் சேவையில் முதன்மையாக இருக்கிறது, உலகத்தில் முதன்மையாக இருக்கிறது. 119 ஆண்டுகளாக இருக்கிற ஒரு சேவை சங்கம் ரோட்டரி சங்கம். எங்களது ரோட்டரி சங்கம் மாவட்டம் 32 33 அவர் கவர்னர் மகாவீர் போத்ரா தலைமையில் சிறப்பாக நடத்தி கொடுத்திருக்கின்ற பங்கஜ் அவர்களுக்கும் அனைத்து மக்கள், சென்னை மக்களும் இதை பார்த்து ரோட்டரியில் இணைந்து பெருமையாக சேவை செய்ய வேண்டும் கோரித்து நன்றி. Thank you.
Tirupati ஆன்மீக பயணம் மேற்கொண்ட சிறப்பு குழந்தைகளை பெற்றோர்கள், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் வழியனுப்பி வைத்தனர். ஆன்மீக பயணம் மேற்கொள்ளும் சிறப்பு குழந்தைகளுக்கு திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் சிறப்பு தரிசனம், உணவு, தங்குமிடம் உள்ளிட்ட வசதிகளை திருமலை திருப்பதி தேவஸ்தானம் மற்றும் ரோட்டரி கிளப் ஏற்பாடு செய்துள்ளது.